வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நாம் சென்ற பதிவில் அஸ்தினாபுரத்தின் ஆணிவேராகவும் ஆலமரமாகவும் விளங்கும் பீஷ்மர் வேரோடு எப்படி சாய்ந்தார் என்று விரிவாக கண்டோம். இப்பதிவில் நாம் பீஷ்மரின் வீழ்ச்சிக்கு பிறகு என்ன நடந்தது என்பதனை விரிவாக இப்பதிவில் காண்போம். பீஷ்மர் மண்ணில் சாய்ந்தவுடன் துரோணாச்சாரியார், அதாவது பாண்டவர் மற்றும் கௌரவர்களின் குருவான குரு துரோணாச்சாரியார் யுத்தக்களம் புகுந்தார். மேலும் சேனையை வழிநடத்தும் சேனாதிபதியாகவும் அவர் விளங்கினார். எனவே பத்து நாள் போரில் வெற்றி கண்ட கௌரவர்கள் பீஷ்மரை இழந்த பிறகு துரோணருக்கு துரியோதனன் ஒரு ஆணையிட்டான். அது என்ன ஆணை என்றால், சகுனியின் சூழ்ச்சிப்படி தர்மனை சிறைபிடித்து வந்தால் அனைத்து பாண்டவர்களும் சரண் அடைந்து விடுவார்கள். பின்பு தர்மனை மீண்டும் சூதாட்டத்திற்கு அழைத்து மறுபடியும் பதிமூன்று ஆண்டுகள் வனவாசத்திற்கு அனுப்பிவிடுவோம் என்று திட்டம் தீட்டினான் சதிகார சகுனி. எனவே பரபரப்பான யுத்தத்தின் பதினோராம் நாள் ஆரம்பித்து விட்டது. அனைவரும் தங்களின் சங்கை எடுத்து முழங்கினர். பிறகு யுத்தம் தொடங்கியது. கௌரவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே குரு துரோணாச்சாரியார் சகட வியூகம் அமைத்திருந்தார். அதாவது தேர் வடிவிலான வியூகமாகும். பின்பு கௌரவர்களுக்கு தோல்வியை தர வேண்டும், மேலும் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே திருஷ்டத்யும்னன் ராஜாளி வியூகம் அமைத்திருந்தார். அதாவது கழுகையும் தாண்டி மேன்மை கொண்ட ஒரு உயிரினமான ராஜ கழுகு வியூகமாகும் அது. அவ்வாறு சிறப்புமிக்க வியூகத்தை திருஷ்டத்யும்னன் பாண்டவர்களுக்கு அணிவகுத்து வைத்திருந்தான். பின்பு அனைவரும் மோதிக்கொண்டனர். துரோணாச்சாரியாரை தடுத்து நிறுத்துவதற்காகவே திருஷ்டத்யும்னன், பீமன், சாத்தியகி அனைவரும் முயற்சி செய்தனர். அவர்களால் தடுக்க முடியவில்லை. பின்பு துரோணருக்கும் பீமனுக்கும் யுத்தம் நடந்து கொண்டு இருந்தது. பின்பு பீமன் துரோணரை தாக்கி மூர்ச்சை அடைய செய்தார். பின்பு கர்ணன் அவர்களை காப்பாற்றி துரோணாச்சாரியாரை வேறு திசைக்கு அழைத்து சென்றான். அங்கு வந்த கர்ணன் அனைவரிடமும் போரிட்டான். பின்பு தன் படை வீரர்களை காப்பாற்றுவதற்காகவே அர்ஜுனன் கர்ணனிடம் போரிட்டார். நெடுநேரமாக அந்த போரானது நடந்து கொண்டிருந்தது. மாலை வரை அந்த போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. எனவே கர்ணனை அர்ஜுனன் தடுத்தான். பின்பு அபிமன்யுவுக்கும் துரியோதனனுக்கும் போர் நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனால் சிறுவனிடம் மோத மாட்டேன் என்று ஏளனமாக பேசி அபிமன்யுவை அவமானம் செய்தான் துரியோதனன். ஆனால் அதே சமயம் பீமன் அங்கு வந்தான். தன் சபதம் நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே யுத்தகளம் புகுந்த பீமன் கௌரவர்களை கொல்ல ஆரம்பித்தான். யுத்தத்தின் நான்காம் நாள் போரில் பதினாறு கௌரவர்களை கொல்ல நினைத்த பீமன் அவர்களை கொல்ல முடியவில்லை. ஏனென்றால் பீஷ்மர் அவரை காப்பாற்றி விட்டார். பின்பு யுத்தத்தின் ஒன்பதாம் நாள் போரில் ஒன்பது கௌரவர்களை அவன் கையால் கொல்ல நினைத்தான். அவர்களை சிறைப்பிடித்தும் வைத்திருந்தான். அந்த ஒன்பது கௌரவர்களும் பீஷ்மரால் காப்பாற்றப்பட்டு இருந்தனர். ஆனால் பீஷ்மர் இறந்த பிறகு பீமனுக்கு இன்று சரியான வாய்ப்பு கிடைத்துவிட்டது. துரியோதனனை அபிமன்யு தடுத்தான். பின்பு துரியோதனனுக்கும் அபிமன்யுக்கும் போரானது மூண்டது. பெரும் போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. எனவே அபிமன்யு அர்ஜுனன் மகன் ஆயிற்று. துரியோதனனை கலங்கடித்த செய்தான், சிறைப்பிடித்தான், தடுத்து நிறுத்தினான். எனவே துரியோதனன் கண்முன்னே தன் கௌரவ சகோதரரை கொல்ல ஆரம்பித்தான் பீமன். ஒவ்வொருவாக கொல்ல ஆரம்பித்தான். சூதாட மண்டபத்தில் நிகழ்ந்த அவமானம், திரௌபதி மற்றும் பாண்டவர்களுக்கு நிகழ்ந்த அவமானம் அனைத்திற்கும் பீமன் மனதில் ஆழமாய் பதிந்துள்ளது. எனவே அதனை நினைவுபடுத்தி ஒவ்வொருவராக யார் யார் என்று தேடிக்கொண்டு பீமன் சென்றான். மேலும் யார் யார் என்னென்ன செய்தார்கள் என்று நினைவுபடுத்தி அதை மனதில் நிறுத்தி பதினோராம் நாள் போரில் பீமன் இருபது கௌரவர்களை கொடூரமாக கொன்று குவித்தான். பின்பு நாளையும் அதனை திரும்ப செய்வேன் என்று சூளுரைத்தான் துரியோதனன் கண்முன்னே பீமன். பனிரெண்டாம் நாள் போரில் பீமன் முப்பது கௌரவர்களை கொல்வதற்காக சபதம் ஏற்றான். அவன் எப்படி முப்பது கௌரவர்களை கொன்றான் என்பதனை அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. மேலும் யுத்தத்தின் பதினோராம் நாளன்று யுத்தக்களம் புகுந்த கர்ணன் பல்வேறு வீர செயல்களை புரிந்தார். அதாவது ஜராசந்தரின் மகனான திருஷ்டகேது மகத தேசத்தின் அரசனும் ஆவான். அந்த திருஷ்டகேது என்பவன். திருஷ்டகேதுவுக்கும் கர்ணனுக்கும் இடையே பெரும் போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனால் திருஷ்டகேதுவை வெகு எளிதாகவே வெற்றி கொண்டான் கர்ணன். அவனை கொல்வதற்காக சென்றான் கர்ணன். ஆனால் பின்பு ஜராசந்தன் தன் மீது வைத்துள்ள மரியாதை மற்றும் தன்னை பாராட்டிய நோக்கத்திற்காக அவருக்கு செய்த சத்தியத்தின் வாயிலாக திருஷ்டகேதுவை கர்ணன் கொல்லவில்லை. மாறாக திருஷ்டகேதுவுக்கு கர்ணன் உயிர் பிச்சை வழங்கினான். இவ்வாறு பரபரப்பான யுத்தத்தின் பதினோராம் நாள் நிறைவு பெற்றது. பீமன் தன் சபதத்திற்கு ஏற்றவாறு இருபது கௌரவர்களை கொன்று குவித்தான் ஒன்றே தினத்தில். கௌரவர்கள் அழிய ஆரம்பித்து விட்டனர். கௌரவர்களின் வீழ்ச்சியானது தொடங்கிவிட்டது. மேலும் பீமனின் உக்கிர தாண்டவம் போரில் தொடங்கிவிட்டது. பின்பு மகத தேசத்தின் மன்னனான திருஷ்டகேதுவை கர்ணன் வீழ்த்திய பிறகு அவன் அஸ்வத்தாமனிடம் போர் புரிந்தான். ஆனால் அஸ்வத்தாமன் அவனுக்கு உயிர் பிச்சை வழங்கவில்லை. மாறாக அவனை வீழ்த்தினான், போரில் கொன்றுவிட்டான். மேலும் அரக்க சேனையான அரக்க சேனையின் தளபதியும் தலைவனுமான நீலனை, அதாவது நீலன் என்றும் ஒரு அரக்கனை போரில் வீழச் செய்தான் அஸ்வத்தாமன். நீலனை கொடூரமாக தலையை வெட்டி கொன்றுவிட்டான். இவ்வாறு வீரமிக்க அஸ்வத்தாமன், துரோணாச்சாரியாரின் மகனான அஸ்வத்தாமன் ஒரு அந்தணன் ஆவான். அந்தணனையும் மறந்து கொடூரமாக போர் புரிந்தான் தன் தந்தையும் நண்பனையும் காப்பாற்றுவதற்காகவே. யுத்தத்தின் பதினோராம் நாளன்று மாலையானது நெருங்கிவிட்டது. யுத்தத்தின் பதினோராம் நாள் நிறைவு பெற்றது. கௌரவர்கள் இருபது பேர் மண்ணில் சாய்ந்து விட்டனர் பீமனின் சபதத்திற்கு ஏற்ப. எனவே பனிரெண்டாம் நாள் போரில் என்ன நடந்தது என்பதனை நாம் அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற பல கதைகளை காண என் சேனலை Subscribe செய்யுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு வழங்குங்கள். மேலும் கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள் நண்பர்களே. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஓம் நம சிவாய. ஓம் கிருஷ்ணாய துணை. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் கிருஷ்ணனே செய்வார்.